ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா குரு பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதாவது முக்கியமான பெயர்ச்சி, குரு பார்த்தால் கோடி நன்மைகளை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி தாங்க. அதாவது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி. எல்லாருமே குரு வக்ரமாயிட்டாரு, எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருப்பான்னு நிறைய பேர் ஒரு வருத்தப்பட்ட ஒரு பெயர்ச்சி. ஏன்னா இவர் அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ரமாயிருக்கிறார். பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நல்லா பாருங்க, பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதுவும் மிருகசீர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து வக்ரமாயி ரோஹிணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இப்படிப்பட்ட பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பிப்ரவரி 4க்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய பலன் எப்படிப்பட்ட பலன். ஏன்னா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது. அது இடையில உள்ள பிப்ரவரி மாசத்துல இருந்து மே மாசத்துக்குள்ள பலனை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு என்னப்பட்ட விபரீத ராஜயோகம் வருது. ஏன்னா நம்ம வக்ரங்கிறது என்ன, ஸ்லோவா போகக்கூடிய கிரகம். குரு ஸ்லோவா போய்கிட்டு இருக்காரு. அப்ப சில பேருக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்திருப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருப்பாரு. அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து குரு பகவான் எப்படி இருக்காரோ அதை பொறுத்து தான் பலன்கள் அங்கே மாறுபட்டிருக்கும். இது ஒரு பொது பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரா, ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்டவரா இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எல்லா கிரக பயிற்சியும் ஆல்ரெடி நான் சனி வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுத்தேன், அதுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதை பத்தி தான் வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. இதுலயுமே மீன ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் மீனராசிட்டு இருக்கும். பயங்கரமா புத்திசாலியா யோசிப்பாங்க. மீனராசியை பொறுத்தவரை நல்ல டேலண்டான குணம், புத்திசாலியான குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே மீனராசிகிட்ட கண்டிப்பாக உண்டு. நிறைய பேர் பாருங்க, மருத்துவர், இந்த ஆராய்ச்சியாளர்கள், இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாமே பாருங்க மீனராசியா இருப்பாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதான் மீனத்தில் உள்ள பிளஸ். யாருக்கிட்ட எப்படி பேசணும், எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மீன் எப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், அது மாதிரிதான் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசிக்காரங்க தான். எல்லாம் ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஒரு எல்லா விஷயத்திலையும் ஒரு ஈர்ப்போட தான் ஒரு வேலையை செய்வாங்க தெரியுங்களா மீனராசிக்காரங்க. விருப்பம் இல்லாத வேலையை எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. விருப்பத்தோட ஒரு வேலையில இறங்கிட்டாங்கன்னா அந்த வேலையை எப்படியாச்சும் முடிச்சுட்டு வெளில வந்துருவாங்க. இதுதான் மீனம். அப்படிப்பட்ட குணம் மீனத்துக்கிட்ட இருக்கும். அவருடைய மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்கு தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இப்ப குரு வக்ர நிவர்த்தி பயிற்சினா உங்க ஜாதகத்துல நீங்க மீன ராசியா இருப்பீங்க. குரு எத்தனாம் இடத்துல நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிடுங்க. உங்க லக்ன அடிப்படையில அவர் நல்ல ஒரு யோகமான கிரகமா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா உங்களுக்கு சில பேர் குரு தசை வந்திருக்கும். கண்டிப்பா குரு தசையை மீட் பண்ணாம இருந்திருக்க மாட்டீங்க. குரு தசை வந்தவங்களாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துங்க. குரு புத்தி வர்றவங்களும் கண்டிப்பா தசாபதியை பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ஏன்னா இருக்கிறதுலே சுபகிரகம் எதுனா குரு பகவானை மட்டும்தான் சொல்றாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. எல்லா கிரகத்துடைய தோஷத்தை கிளியர் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தாங்க. அவருக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்குது. இப்போ ஒரு மனுஷனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, அந்த தோஷம் அந்த தோஷம் இந்த தோஷம்னு சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்துட்டா அந்த தோஷம்னா கிடையாது, அதுக்கு நிவர்த்தி கொடுத்துருவார். அதனாலதான் குரு பார்த்தா கோடி நன்மைகள் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே பொதுவா சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பா இருக்கும். யாருமே இந்த கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. இந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புலதான் பலன்கள் மாறுபடும். தசாபதினு சொல்றல்ல, அந்த தசாபதி வரும்போது கண்டிப்பா அந்த கர்ம வினையை அவங்க சந்திக்கணும், சந்திச்சுதான் ஆகணும். அது பிறப்பு தசாபதியை பொறுத்து தான். அதுதான் பரிகாரம். நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகார ஸ்தலத்தை கொடுத்தாங்க. இந்த பரிகாரத்தை பண்ணும்போது இது நல்லா இருக்கும் அப்படின்னு. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு பொது பலனா பாருங்க, தயவு செய்து வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா வீடியும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, ஆல்ரெடி சனி வக்ர நிவர்த்தி பார்த்துட்டோம். ஏற்கனவே உங்களுக்கு விரயசனியா இருந்தாரு, அவர் நிவர்த்தி பயிற்சி பார்த்தா இப்ப குரு உங்களுடைய ராசி அதிபதியே வக்ர நிவர்த்தி ஆகுது பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி.
ஏன்னா அக்டோபர் 9ல இருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வக்ரமா இருந்தார். அதாவது 117 நாட்கள் இவர் வக்ரமா இருந்தார். அதாவது வக்ரம்னா ஒண்ணும் கிடையாது, பின்னோக்கி நகர்ந்து போனார். நம்ம முன்னாடி போறதுக்கும் பின்னாடி போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப இப்ப குரு நேர்கோட்டுல வந்து நின்னுட்டாருன்னா எல்லாமே சரியாயிரும். அடுத்து குரு பெயர்ச்சி வீடியோ நான் கண்டிப்பா போடுவோம். ஏன்னா குரு பெயர்ச்சி இப்ப இல்ல, மே மாசத்துல வருது. அதுக்குள்ள உங்களுக்கு என்னென்ன பலன் இருக்கு போது அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்கணும். எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல இருக்கக்கூடாது. ஏன்னா என்னை பொறுத்தவரையும் இவங்களுக்கு விரயசனி வந்துச்சுன்னா ஒரு சில தடையில கொடுத்துருக்கும். யாருக்கு? மீனராசி கேட்டா சொல்லுவாங்க, ஆமா சந்திச்சேன், நிறைய செலவை சந்திச்சு, நிறைய பிரச்சனை சந்திச்சேன், நிறைய பேர் கம்ப்ளைண்ட். கண்டிப்பாக யார் ஜாதகத்துல சனி சரியா இல்லையோ ரொம்ப காசு பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க பல பேர். பண வருமானம் சரியா கிடைக்கல, இன்கம் சார்ந்த விஷயம் சரியா கிடைக்கல, லாபம் சரியா விஷயம் சரியா கிடைக்கல, நிறைய விரைய செலவை பார்த்தாங்க. இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டை கண்டிப்பா நம்ம மீனராசிக்கு சொல்லலாம். நிறைய பிரச்சனை சந்திச்சாங்க மீனராசியை பொறுத்தவரை. ஏன் டாக்குமெண்ட் பிரச்சனை, படிப்பு கல்வி சார்ந்த சரியா அமையல, உத்தியோகம் சரியா அமையல, வேலை சரியா அமையல, நிறைய பேர் இருக்கு. கேட்டு பாருங்க. நிரந்தரமா வேலை இல்லை, ஏன் எடுத்த முயற்சியெல்லாம் தடை நிறைய பேருக்கு. வீட்டு இடத்துல குடும்பத்துல நிறைய ஒரு சிக்கல்கள். இந்த குரு வக்கரமானது ரொம்ப தடை கொடுத்து பிடிச்சி. தொழிலும் சரி, உங்களுடைய புகழ் அந்தஸ்தும் சரி, கௌரவமும் சரி, பொருளாதாரமும் சரி, படிப்பு கல்வியும் சரி, எல்லாமே கொஞ்சம் தடை பண்ணுச்சு. ஆனா பிப்ரவரி மாசம் தான் தடை பண்ணாது, நீங்க பயப்பட வேணாம். இந்த விரைய சனி சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு நல்லது. என்னைய பொறுத்தவரை ரொம்ப கஷ்டத்தை காட்டினார்ல, அந்த சொன்னது இந்த செப்டம்பர் மாசம் வந்து எடுத்து பாத்துக்கோங்க. கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு அப்படின்பா. மீனராசிக்காரங்க ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், நண்பர்கள்ட்ட எனக்கு விரோதம் வந்துச்சு, பழக்க ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பிரச்சனை வந்துச்சு, எதுவுமே ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியல, எல்லாமே ஒரு தடையா இருந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர் கொடுத்தாங்க. இனிமே இருக்காது. என்னை பொறுத்தவரை இனிமேல் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குது. என்ன பலன் இருக்கு? நல்ல பலன் உங்களுக்கு இருக்குது. என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவேன் தெரியுமா உங்களுக்கு? இந்த ராகு இருந்து நிறைய ஏமாற்றத்தை பாத்தீங்களா? ராகு இருந்து ஏமாந்தீங்களா ஏமாறலையா? நிறைய பேர் பாருங்க, என்னைக்கு இந்த ராசிக்கு ராகு வந்தாரோ இப்ப வந்து ஒரு மேக்சிமம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துல எவ்வளவு ஏமாற்றத்தை பாத்தீங்க? அடுத்து பாத்தீங்கன்னா மே மாசம் தான் ஒரு பேச்சு, 1.5 வருஷம் இருக்கிறதா ஒரு வருஷத்துல நிறைய ஏமாற்றம் தடைகள் எல்லாமே இதுல போமா அதுல போனா யோசிச்சு யோசிச்சு ஒரு குழப்பத்திலே உள்ளாயிட்டீங்க. யார் ஜாதா ராகு சரியில்லை இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே படிக்கக்கூடிய மாணவன்னா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், நீங்க கவலையே பட வேண்டாம். எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் சரி நீங்க படிப்பீங்க, கல்வியில சாதிப்பீங்க, உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பீங்க. இந்த குரு வக்ர நிவர்த்தி பற்றி இதுதான் ஃபர்ஸ்ட் செய்யும். ஏன்னா ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை அவர் குரு பகவான் பாக்குறாரு. அஞ்சாம் வீட்டு அதிக சாரத்துல வாங்கி ரோஹி நட்சத்திர சாரத்தை வாங்கி ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் ரோஹி நட்சத்திரம். அப்ப படிப்பு கல்வி கற்பனை திறன் சூப்பரா இருக்கும். மீனத்துக்கு கெட்டே போகாது. படிப்பு கல்விக்கு கூட நான் கேரண்டி. மாணவர்கள படிப்பு நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் தொடுவாங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை மீட் பண்ணாம விட மாட்டாங்க. கண்டிப்பாக நான் சொன்னதை பாருங்க. அந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள எப்படி பார்த்தாலும் குரு உங்களுக்கு சூரியன் வந்து தொற்றுவாரு, உங்க ராசியை தொடுவாரு. பிப்ரவரி தாண்டி கண்டிப்பா மார்ச் ஏப்ரல் தொடுவாரு. கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்கத்தை ரொம்ப அரசியல்வாதிக்கு இது எல்லாத்துக்கும் சொல்றேன், நான் சொன்ன டேட்டு தான் பாருங்க. கண்டிப்பா மார்ச் ஏப்ரல் இந்த டேட்ல பாருங்க. அரசாங்கம் அரசியல் வாழ்க்கை ரெண்டுமே சூப்பராக இருக்கும் மீனத்துக்கு.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அடுத்த பார்வை 9ஆம் இடத்தை பார்க்கறனால வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பெல்லாம் வரும் பாருங்க. வெளிநாடு வெளியூர், குடும்பத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே வரும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் உங்க பக்கம் தீர்ப்பாகும் பாருங்க. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தினால கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும். எந்த ஒரு தடையுமே கிடையாது. அப்ப நல்லா பண்ணா கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி கொடுக்குது, பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இதுல நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல டைமிங் வேலை செய்து கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிச்சா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அடுத்து பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, திருமண வாழ்க்கையில தடைகள், தாமதம், பிரச்சனை, இது எல்லாமே இந்த டிராபிக் உள்ளவங்க எல்லாருமே வந்துருங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல கேது இருந்து மனைவி ஒரு மனக்குழப்பம் வந்திருப்பாங்க, இல்ல கணவர் ஒரு குழப்பம் வந்திருப்பாங்க, இல்ல ரெண்டு பேருக்கும் மருத்துவ சொல்ல வந்திருப்பாங்க. இதெல்லாம் இருந்திருக்கும், இனிமே இருக்காது. நல்லா குழப்பங்கள் நீங்க நல்லா அனுபவம் வர்றதுக்கு எப்படிப்பட்ட லோன் கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த லோன் பிரச்சனை கண்டிப்பா முடிச்சிருவீங்க. இனிமே கடன் பிரச்சனையை கொஞ்சமாச்சும் நீங்க முடிக்கணுங்க. இதுதான் உங்களுடைய டார்கெட்டா இருக்கணும். ஏன்னா அவர் 9ஆம் இடத்தை பார்த்து 11ஆம் இடத்தை பார்க்கறனால கொஞ்சம் கடனை கொஞ்சம் பேஸ் பண்ணி நெருக்கி முடிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். இதுதான் உங்களுடைய எண்ணமா இருக்கணும். என்னை பொறுத்தவரையும் இந்த மீனராசிக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தி பற்றி கண்டிப்பா நல்லது செய்ய நீங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். விரைய சனியில தான் நிறைய பேருக்கு லாபமே கிடைச்சிருக்கு தொழில, தெரியுங்களா? எல்லாம் சொல்லுவாங்க விரைய சனி வந்தா கெடுத்துருவார் அப்படின்னு கிடையாது. சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப யோகத்தை சூப்பரா அள்ளி கொடுத்துருவாரு. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா முயற்சி பண்ண நல்லா இருக்கும். நிறைய பேர் வேலை கிடைக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், வெளியூர்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. அப்ப நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தடை தாமதம் இல்லாம நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக வரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி மீனா லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா, இந்த லாட்ரி யோகம் கிடைக்குமா? கிடைக்காது? கண்டிப்பா கிடைக்கும். ஜாதகத்துல மட்டும் தசாபதி நல்லா இருந்து குரு இப்ப யோகத்துல இருந்து இப்ப அடிச்சாருன்னா கண்டிப்பா இந்த வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க, 4ஆம் தேதிக்கு அப்புறம். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும். அதனால தான் அது ஒரு ஃபுல்லா அதுல காசு பணத்தை போடாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. ஐடிஐ ஃபீல்டில் உள்ள நபர்கள் நல்லா இருக்குங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட நல்லா இருக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நகைக்கடை வச்சிருக்கவங்க நல்லா இருக்குங்க. வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்லா இருக்குங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த குரு வக்ர நிவர்த்திக்கு அப்புறம். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரா சூப்பரான யோகம் இருக்கும் உங்களுக்கு. அப்ப எல்லாமே நீங்க வெற்றியை நோக்கி போகக்கூடிய நேரம் கண்டிப்பா வந்துடும். பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத்துறையில பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலம் பார்ப்பது அதோட முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப புத்திசாலி, நல்ல டேலண்டா இருக்கணும், எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தங்கமான குணம், தன்மையான குணம். யாரு இந்த புரட்டாசியில பிறந்தவங்க. இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கு. லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. இனிமே பயப்பட வேணாம். குரு வக்ர நிவர்த்தியான உடனே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி ஏதாச்சும் விஷயத்த நீ வாங்குவீங்க பாருங்க. வீட்டுல ஒரு செலவு கண்டிப்பா இருக்கும். திருமண பேச்ச பேசுவாங்க பாருங்க.
ஒன்று திருமண பேச்சு, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், லாபம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் இருக்காது. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், அரசாங்க தொடர்பு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார் இந்த புரட்டாதி பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி பார்த்தா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள், நல்ல உழைப்பாளிகள். இவங்க மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் இனிமே இருக்கும். சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது நல்லதுதான். லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா கொண்டு போறாரு, பாத்துக்கோங்க. எந்த காரியம் எடுத்தாலும் நான் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல எதிர்காலங்கள் உங்களை நோக்கி கண்டிப்பா வருது. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை, ஒரு விபரீத ராஜயோக பார்வையை நோக்கி போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி பிறந்தவங்க எதுலையுமே புத்திசாலி குணம், நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், நல்லா டேலண்டா குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ITI field, share marketing, commission agency நல்லா இருக்கும். திருமண பேச்சு எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. அந்த ரேவதி பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உங்க பக்கம் தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.